அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். சலாத்தும் சலாமும் சத்திய தூதர் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழியை அடிபெறலாமல் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், உலகில் வாழ்ந்து மறைந்த இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆவுடைய சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. ஆமீன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம் அவர்கள் அனைவர்களுக்கும் மருத்துவமனை கஷ்டங்கள், அதன் சிரமங்கள், செலவுகளை விட்டும், கடுமையான நோயில் பாதிக்கப்படுவதை விட்டும் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் உலக மக்கள் அனைவரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. ஆமீன். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த ஏழு நபர்களை பற்றி சொன்னார்கள். அது யார் அந்த ஏழு நபர்கள்? ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சபஅத்துன், ஏழு நபர்கள், யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ லில்லிஹி யௌம லா லில்ல இல்லா லில்லுஹு. அந்த கியாமத் நாளில் நிழலே இருக்காது. சூரியன் மிக நெரு அருகாமையிலே இருக்கும், தலைக்கு மேலே இருக்கும், கோடிக்கணக்கான மைலுக்கு அப்பாற்பட்டு இருக்கும் பொழுதே சூரியனுடைய அந்த வெப்பத்தினுடைய ஒளியை நம்மால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. ஆனால் மிக அருகாமையிலே இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது சூரியன். அந்த நேரத்திலே நிழல் என்பதே இருக்காது. அந்த நேரத்திலே அல்லாஹு தாலா ஏழு நபர்களுக்கு இடம் கொடுக்கின்றான் தன்னுடைய அர்ஷுடைய நிழலிலே என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அல்லாஹு தாலா நம் அனைவரையும் அந்த அர்ஷுடைய நிழல் பெறக்கூடிய நன்மக்களில் ஒருவராக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அன்பிற்குரியவர்களே, எத்தனை பெரிய பாக்கியம்! அந்த ஏழு நபர்களில் ஒருவராக நாம் நிச்சயமாக இருக்க வேண்டும். நாம் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த ஜுமாவுடைய தலைப்பு. இந்த ஜுமாவிலே நாம் பேசப்போவது அந்த ஏழு நபர்களை மட்டும்தான். ஏன், எப்படிப்பட்ட ஒரு கடுமையான ஒரு நிலை, நெருக்கடி நிலை, உலகத்தில் வரக்கூடிய அத்தனை நெருக்கடி நிலையும் கடந்து போகும். எத்தனை பெரிய நெருக்கடி நிலை வந்தாலும், ஆனால் மறுமையில் நாம் சந்திக்கும் நெருக்கடி நிலை என்பது அது அவ்வளவு எளிதாக கடக்கக்கூடிய ஒரு விஷயம் அல்ல என்பதை நாம் புரிய வேண்டும் சொல்கிறோம். எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கெல்லாம் நல் உபதேசமாக இதை சொல்லியிருக்கின்றார்கள். நீங்களும் அந்த ஏழு நபர்களில் ஒருவராக ஆகுங்கள் என்பதற்காக இதை சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதிலே முதலாவது நபரை சொன்னார்கள், இமாமுன் ஆதிலுன், நீதமான தலைவர். நீதமான தலைவர். அவர் வீட்டிற்கு தலைவராக இருக்கலாம், நாட்டிற்கு தலைவராக இருக்கலாம், அல்லது ஒரு ஸ்தாபனத்திற்கு தலைவராக இருக்கலாம், அல்லது ஒரு சிறு கூட்டத்திற்கு தலைவராக இருக்கலாம். எங்கு தலைவராக இருந்தாலும் சரி, அவர் நீதவானாக இருக்க வேண்டும்.
அவர் நீதவானாக நீதியாளராக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையிலே அர்ஷுடைய நிழலிலே அவர் இடம் பெறக்கூடிய ஒருவர் மாறுவார். ஆம், நாம் வீட்டிற்கு தலைவராக இருக்கின்றோம். நாம் எப்படி நீதமாக இருக்கின்றோம்? மனைவி பிள்ளைகளுடைய விஷயத்தில் நம்முடைய நீதங்கள் எப்படி இருக்கின்றது? மற்ற உறவினர்கள் தாய் தந்தையுடைய விஷயத்தில் நம்முடைய நீதம் எப்படி இருக்கின்றது? வியாபாரத்தில் நம்முடைய நீதம் எப்படி இருக்கின்றது என்பதையெல்லாம் அல்லாஹ் கணக்கிடுவான். இவர் நீதமான தலைவராக இருந்திருக்கின்றாரா? குடும்பத்திற்கு தலைவராகிய நாம், ஆம், நாமும் ஒரு தலைவர் தான். நம்முடைய நீதத்தின் அடிப்படையில் நாளை மறுமையிலே நமக்கு கூலி கொடுக்கப்படும். நாம் நீதியாளராக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் நாமும் அந்த நிழலில் ஒருவராக மாறலாம். சார், நாம் முயற்சிக்க வேண்டும். நம்முடைய அனைத்து காரியங்களிலும் நடுநிலையாளராக, நீதியாளராக, யாருக்கும் அநீதம் இழைத்து விடக்கூடாது. அநீதம் இழைப்பது என்பது மிக மிக கடுமையான விஷயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாருக்காவது அநீதம் இழைக்கப்பட்ட அந்த மனிதன், அவன் முஸ்லீமோ அல்லது முஸ்லீம் அல்லாதவனோ யாராக இருக்கட்டும், அவனுக்கு அநீதம் இழைக்கப்பட்டிருக்கின்றது, அவன் தன்னுடைய கையை ஏந்துகின்றான், இவனுக்கு அதாவது அவன் என்ன நினைக்கின்றானோ அது அப்படியே அவனுக்கு நடந்துவிடும். அதாவது அநீதம் இழைக்கப்பட்டவருடைய பத்துவாவை விட்டு நீங்கள் பாதுகாப்பு பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். அந்த அநீதம் இழைக்கப்பட்டவன் என்ன நினைத்தாலும் அது உடனடியாக கபூலாகிவிடும். எந்த அளவிற்கு என்று சொன்னால் அரிசு அந்த அடியானிற்கும் அல்லாவிற்கு எந்த திரையும் கிடையாது. உடனடியாக அல்லாஹ் அநீதம் இழைக்கப்பட்டவன் துஆவை ஏற்றுக்கொள்கின்றான். எனவே நாம் நீதமான தலைவராக இருக்க வேண்டும். யாருக்கும் அநீதம் இழைத்து விடக்கூடாது. அநீதம் என்பதை நாம் நினைத்து கூட பார்த்து விடக்கூடாது. ஏனென்று சொன்னால் சில நேரங்களில் அப்படி ஆகிவிடும். உலகத்துடைய சூழ்நிலை நம்மை அதற்கு கொண்டு போய் தள்ளிவிடும். அதிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாளை மறுமையிலே நாம் மாட்டிக்கொள்வோம். யாருக்கும் அநீதம் இழைத்து விடக்கூடாது. நீதமான தலைவராக இருங்கள். இது அவருக்கான கூலி நாளை அரிசுடைய நிழலிலே அவர் இடம் பெறுவார் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இரண்டாவதாக ஒருவரை சொன்னார்கள், வஷாபுன் நஷா ஃபீ இபாதத்தில்லாஹி தஆலா. அந்த அர்ஷுடைய நிழலில் இடம்பெறக்கூடிய இரண்டாவது நபர் யார் தெரியுமா? வாலிபர். எந்த வாலிபர்? தன்னுடைய வாலிபத்தை அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடுகளை கழித்த வாலிபர். அல்லாஹ்விடத்தில் இந்த வாலிபத்திற்கு என்று தனி ஒரு அந்தஸ்து இருக்கின்றது. வயோதிகத்திலே செய்யும் இபாதத்துகளை விட வாலிபத்தில் செய்யும் அந்த இபாதத்துகளுக்கு கூடுதலான அந்தஸ்து கொடுக்கப்படுகின்றது அல்லாஹ்விடத்திலே. எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த வாலிபர் எந்த வாலிபர்? தன்னுடைய வாலிபத்தை அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடுகளை கழித்த வாலிபர். கண்ணியத்திற்குள்ளே அந்த வாலிபம், அந்த வாலிபர்களை நாம் உருவாக்க வேண்டும். அந்த வாலிபர்களுக்கு நாம் ஆர்வமூட்ட வேண்டும். இன்றைக்கு இஸ்லாத்தை பற்றி மிக தூரமாக இருக்கின்றார் நம்முடைய வாலிபர். அதனுடைய வெளிப்பாடுதான் அவர்கள் தேவையில்லாத மிக அதாவது தவறான விஷயங்களுக்கெல்லாம் செல்வதற்கு காரணமாக ஆகிறது. மிக சிறிய வயதிலே போதைக்கு அடிமை, தவறான பழக்கங்கள், மதுவிற்கு அடிமை என்பதெல்லாம் எங்கு ஆரம்பிக்கின்றது? இந்த வாலிபத்தில் தான் ஆரம்பிக்கின்றது. அந்த வாலிபர்களுக்கு அல்லாஹ்வுடைய அச்சத்தை ஊட்ட வேண்டும், அல்லாஹ்வுடைய பயத்தை ஏற்படுத்த வேண்டும், அவர்களுக்கு இதனுடைய சிறப்பை சொல்ல வேண்டும். எந்த சிறப்பு? நாளை மறுமையிலே அல்லாஹ் தஆலா இந்த வாலிபர்களுக்கு அர்ஷுடைய நிழல் கொடுத்து கண்ணியப்படுத்துகின்றான்.
அல்லாஹ் அனைவரையும் அந்த கூட்டத்தில் ஆக்கி அருள்வானாக. கண்ணியமிக்கவர்களே, எப்படிப்பட்ட அந்த நம்முடைய வாலிபத்தை ஆ இபாதத்துகளை கழிப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தீனுல் இஸ்லாத்தை கொண்டு வந்த அந்த தருணத்திலே அவர்களை சுற்றி இருந்தவர்கள் அத்தனை பேரும் வாலிபர்கள் தான். வாலிபர்கள் தான். மிக சின்ன வயது, முப்பத்தி ஐந்து வயது, முப்பத்தி நான்கு வயது, இதற்குள்ளாக இருந்தவர்கள் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த இந்த இஸ்லாத்தை தீனை ஏற்றார்கள், ஷஹீதானார்கள். மார்க்கத்திற்காக அவர்கள் பாடுபட்டார்கள். தன்னுடைய அத்தனை சொத்து செல்வங்களை சுகங்களை இழந்தார்கள். வாலிபத்திலே சஹாபாக்கள் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அவர்கள் இன்றைக்கு கூட பேசப்படுகின்றது என்று சொன்னால் அவருடைய வாலிபத்தை அவர் அல்லாஹ்விற்காக கழித்தார். அந்த அந்த வாலிபர், எந்த வாலிபர்? அவருக்கு அல்லாஹ் தஆலா நிறைய அந்தஸ்துகளை கொடுத்திருந்தான். அவர் அந்த வாலிபராக இருக்கக்கூடிய நேரத்திலே அவருடைய வீட்டார்கள் அவருக்கு அதிகமான விலை உயர்ந்த ஆடைகளை அணிவித்து அவர்களுக்கு அழகு பார்ப்பார்கள். விலை உயர்ந்த உணவுகளை கொடுத்து அவர்களுக்கு அவர்களை மகிழ்விப்பார்கள். அந்த நேரத்தில் தான் அந்த வாலிபர் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அழைப்பை ஏற்றார்கள். ஏற்றதனுடைய விளைவு என்ன தெரியுமா? வீட்டில் கொடுக்கப்பட்ட அத்தனை வசதி வாய்ப்புகள் அனைத்தையும் இழந்தார்கள். இழப்போம் என்பது அவருக்கும் தெரியும். எல்லாமே நாம் இழப்போம். ஆம், அவருடைய தாயார் சொன்னார்கள், இதுவரை நீ பெற்று வந்த இந்த சுகங்கள், இந்த உயர்தரமான இந்த விஷயங்கள் அத்தனையும் நீ அனுபவிக்கவே முடியாது எதுவரை நீ இஸ்லாத்தில் இருப்பாய். ஒன்று, இஸ்லாத்தை விடு, இந்த சுகம் சுக சுகபோகங்களை அனுபவி, இல்லை என்று சொன்னால் நீ எங்கு வேண்டுமானாலும் சென்று கொள், உனக்கு இதில் பங்கு இல்லை என்று சொல்லிவிட்டார். அந்த வாலிபர் எதை தேர்ந்தெடுத்தார்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணைந்து அல்லாஹ்வுடைய அழைப்பு பணிகளை அவர்கள் மேற்கொண்டார்கள். மிகப்பெரிய கஷ்டத்திற்கு மேற்கொண்டார்கள். அல்லாஹ்வுடைய பாதையிலே ஷஹீதானார். எந்த வாலிபர்? முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அவர்கள் இன்றைக்கு வரைக்கும் போற்றப்படத்தக்கவராக இருக்கின்றார்கள். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த இரண்டாவது மனிதர் தான் இந்த வாலிபர். இவர் தன்னுடைய வாலிபத்திலே வணக்க வழிபாடுகளை லயித்தவர். ஏன் இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகின்றது வாலிபத்திற்கு என்று சொன்னால், அந்த வாலிப பருவம் தான் பாவமான விஷயங்களை அதிகமாக அவரை வந்து தாக்கும். அவருடைய மன ரீதியாக மிகவும் பாதிக்கப்படுவார். பாவத்திலே ஈடுபடுவதற்கான எல்லா விதமான வாய்ப்புகள் அவரை மேற்கொண்டு அவர்களை சுற்றி சூழ்ந்து இருக்கும், அவரை சூழ்ந்து கொண்டே இருக்கும். எப்படியாவது பாவத்தை செய்ய வைக்க வேண்டும் என்பதை இந்த வாலிபர் இதையெல்லாம் விட்டு தவிர்த்து, நான் அல்லாஹ்விற்காக இவைகள் அத்தனையும் நான் ஒதுங்கி அல்லாஹ்வுடைய வழிபாடுகளை நான் ஈடுபடுகின்றேன் என்று ஒதுங்கி வருகின்றார் அல்லவா? இதன் காரணமாக அல்லாஹ் தஆலா அந்த வாலிபர்களுக்கு இந்த உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்கின்றான் நாளை மறுமையிலே. கண்ணியமிக்கவர்களே, நம்முடைய வாலிபர்களை அந்த தரத்திற்கு கொண்டு வர வேண்டும். அந்த தரத்திற்கு நம்முடைய வீட்டு பிள்ளைகளை சிறு வயதிலிருந்து அவர்களுக்கு ஆர்வத்தை மூட்டி நாம் அவர்கள் இஸ்லாத்தின் மீது லைப்பை ஏற்படுத்தி அவர்களும் அர்ஷின் நிழல் பெறக்கூடிய வாலிபராக நாம் மாற்ற வேண்டும். நாம் அந்த வாலிபத்தில் அவர்களுக்கு சரியான வாழ்க்கை வழியை காட்டிவிட்டால் இன்ஷா அல்லாஹ் அவர்கள் இறுதி நாள் வரை, அவர்கள் மரணிக்கும் வரை அல்லாஹ்வுடைய அச்சத்திலே இருப்பார்கள் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிபர்களை ஊக்குவித்தார்கள். நீங்கள் என்ன செய்யுங்கள், வாலிபத்தில் நீங்கள் அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுங்கள்.
அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு பலன் என்ன தெரியுங்களா? ஆம், அவர் பாவத்தை விட்டு தப்பிப்பார், தவறான பாதையை செல்வதை விட்டு தப்பிப்பார், தவறான பழக்க வழக்கத்திற்கு அடிமையாகுவதிலிருந்து அவர் தப்பிப்பார். எவ்வளவு பெரிய விஷயம்! நிறைய வாலிபர்கள் இது போன்ற விஷயத்தில் சிக்கிக் கொண்டதினால்தான் சமூகத்தில் அவர்கள் மிகப்பெரிய ஒரு சீர் அழிவுகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய வாழ்க்கை மிகவும் சிக்கலாக மாறிவிட்டது. கண்ணியமிக்கவர்களே, எனவே இப்படிப்பட்ட வாலிபர்களை நாம் உருவாக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய மூன்றாவது நபர் யார் தெரியுமா? ஆம், வரஜுலுன் வகல் வரஜுலுன் கல்புஹு முஅல்லகுன் பில் மசாஜித். இந்த மனிதர், ஆம், அவர் அல்லாஹ்வுடைய வீட்டிலே தன்னுடைய மனதை வைத்தவர். அல்லாஹ்வுடைய வீடு மஸ்ஜித் இருக்கிறது அல்லவா, இந்த மஸ்ஜிதிலே தன்னுடைய மனதை வைத்தவர். வெளியே போனா கூட அவர் என்ன நினைப்பாரு? நாம் எப்பொழுது மீண்டும் மஸ்ஜிதுக்கு வருவோம், தண்ணீரில் இருந்து எடுத்த மீனை போன்று அவர் துடித்துக் கொண்டிருப்பார். எப்ப நாம மீண்டும் பள்ளிவாசலுக்கு போக போறோம், எப்ப நாம வெளியிலே வேலையாக சென்றாலும் கூட தன்னுடைய மனதை லயித்து என்ன செய்வார்? மீண்டும் அவர் தண்ணீரில் எடுத்த மீன் எப்படி மீண்டும் தண்ணீரை விட்ட பிறகுதான் அதற்கு சுகம் கிடைக்கும். அது போன்றுதான் இந்த மனிதர் என்ன நினைப்பார் என்ன நினைப்பார் தன்னுடைய மனதை மஸ்ஜிதோடு லயித்தவர். இந்த மனிதருக்கு அல்லாஹ் தஆலா நாளை மறுமையிலே அர்ஷுடைய நிழலிலே இடம் கொடுப்பான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்றாவது நபராக சொன்னார்கள். நான்காவது நபரை சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இரண்டு மனிதர்கள். இரண்டு மனிதர்கள் அவர்கள் யார் என்று சொன்னால் அல்லாஹ்விற்காக ஒன்று சேர்ந்தார்கள், அல்லாஹ்விற்காக ஃப்ரெண்ட்ஷிப் வச்சாங்க, அல்லாஹ்விற்காக பிரிந்து சென்றாங்க. அது என்னங்க அல்லாஹ்வுக்காக சேர்ந்தாங்க, அல்லாஹ்வுக்காக பிரிஞ்சாங்க? ஆம், நல்ல விஷயங்கள் இருக்கும் பொழுது ஃப்ரெண்ட்ஷிப்ல இருந்தாங்க. ஒருவர் அவர் அல்லாஹ்விற்கு மாற்றமான காரியத்தில் ஈடுபட்டு விட்டார், மது குடிக்க ஆரம்பித்து விட்டார், அல்லது இன்னொரு தவறான விஷயத்திலே ஈடுபட ஆரம்பித்து விட்டார், அல்லாஹ்விற்கு மாற்றமான காரியத்தில் ஈடுபட ஆரம்பித்து விட்டார். உடனடியாக அவருடைய நட்பை முறிக்க வேண்டும். இதுதான் அல்லாஹ்விற்காக பிரிவது, அல்லாஹ்விற்காக சேர்வது. நல்ல பழக்கத்தோடு இருந்தார், அவரோடு இணைந்து இருந்தார், இது நட்பு பாராட்டுவது. முகப்பத்தாக இருந்தார், நண்பராக இருந்தார். எதுவரைக்கும் அவர் தவறான பாதைக்கு சென்று விட்டார் என்று சொன்னால் நாம் அவரிடத்தே சொல்ல வேண்டும், நான் உன்னுடைய நட்பை முறிக்கின்றேன். ஏனென்றால் நீ அல்லாஹிற்கு மாறு செய்கின்றாய், அல்லாஹுடைய கட்டளைக்கு மாறு செய்கின்றாய், பாவமான காரியத்திலே மானக்கேடான விஷயத்திலே நீ ஈடுபடுகின்றாய் என்பதாக சொல்லி அவருடைய நட்பை முறித்தாரே, இந்த மனிதருக்கு அல்லாஹ் தஆலா நாளை மறுமையிலே அர்ஷுடைய நிழல் கொடுக்கின்றான் சொல்ல. யார் பிரிஞ்சாங்களோ, அல்லாஹ்வுக்காக பிரிஞ்சார் இல்லையா, நீ உன்னுடைய செயல் சரியில்லை என்பதற்காக அவரை விட்டு பிரிந்த நபருக்கு நாளை மறுமையிலே அர்ஷுடைய நிழலை கொடுக்கின்றான் அல்லாஹ் தஆலா என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஐந்தாவது மனிதர், ஒரு மனிதர் இருக்கின்றார். அந்த மனிதருக்கு ஒரு சோதனை இருக்கு. என்ன சோதனை தெரியுமா? அழகான ஒரு பெண் ஒருத்தி தவறான பாதைக்கு அழைக்கின்றாள். அவள் அவ வசதி வாய்ப்பு வாழ்ந்த அந்த பெண் ஒருத்தி தவறான பாதைக்கு அழைக்கின்றார். அந்த மனிதர் சொல்லுகின்றார், இன்னி அகாஃபுல்லா, நான் அல்லாஹ்வை பயப்படுகிறேன் என்று சொல்லி ஒதுங்கிக் கொண்டார் அல்லவா, இந்த மனிதருக்கு நாளை மறுமையிலே அர்ஷுடைய நிழல் கொடுப்பான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்.
அந்த தருணத்தை அல்லாஹ் பார்க்கின்றான். அந்த தவறான பாதைக்கு அழைத்த பொழுது கூட, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இருவரும் அவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த நேரத்தில் அல்லாஹ்வை அஞ்சிக் கொண்டார்கள். அந்த நேரத்திலே அவர்கள் அந்த அஞ்சி அந்த உணர்வை அல்லாஹ் தஆலா மதிப்பளித்து நாளை மறுமையிலே அர்ஷுடைய நிழல் பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் தஆலா அவருக்கு அவரை ஆக்கி விடுகின்றார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆறாவது நபரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவர் வலக்கரும் கொடுக்கும் தர்மத்தை தன்னுடைய இடது கரம் கூட அறியாது என்பதாக சொன்னார். அவர் அந்த அளவிற்கு மறைத்து தான தர்மங்கள் செய்கின்றாரே, யாருக்கும் படோலபம் இல்லாமல், யாருக்கும் தெரியாமல், என்னை பாராட்ட வேண்டும், என்னை புகழ வேண்டும் என்றெல்லாம் அவர் நினைக்காமல் அவர் தர்மம் செய்தார். மறைத்து எந்த அளவிற்கு வலது கை செய்யும் தர்மத்தை இடது கை கூட அறியாத நிலை செய்கின்றாரே, இந்த மனிதருக்கு நாளை மறுமையிலே அர்ஷுடைய நிழலை அல்லாஹ் தஆலா கொடுப்பான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆறாவது நபராக சொன்னார்கள். எனவே நம்முடைய தான தர்மங்கள் நிச்சயமாக இது போன்ற இஹ்லாஸான ஒரு நியத்துடன் மன தூய்மையுடன் செய்யப்படும் பொழுது அந்த தர்மத்திற்கு அல்லாஹ்விடத்தில் மிக உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கின்றது சகோதரர்களே. ஏழாவதாக சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆம், தனிமையிலே அல்லாஹ்வை அஞ்சி அவர் அல்லாஹ்வுடைய திக்ரில் ஈடுபடுவார். எல்லோருக்கும் மத்தியில் நாம் இருக்கும் பொழுது நாம் அல்லாஹ்வை அஞ்சுதான் இருப்போம். ஆனால் எந்த மனிதர் தனிமையிலே இருக்கும் பொழுது அல்லாஹ்வை அஞ்சுகின்றார், கண்ணீர் வடிக்கின்றார். யா அல்லாஹ், நான் இத்தனை பெரிய தவறுகள் செய்திருக்கின்றனே, பாவங்கள் புரிந்திருக்கின்றனே, யா அல்லாஹ் என்னை மன்னித்தருள்வாக என்பதாக தனிமையிலே உட்கார்ந்து கண்ணீர் வடிக்கின்றாரே, இந்த மனிதருக்கு நாளை மறுமையிலே அர்ஷுடைய நிழல் கிடைக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஏழு நபர்களை குறிப்பிட்டார்கள். கண்ணியமிக்கவர்களே, இந்த ஏழு நபர்களில் நாமும் ஒருவராக இருக்க வேண்டும். அந்த ஏழு நபர்களை நான் மீண்டும் ஒரு முறை சொல்லிவிடுகின்றேன். ஏனென்றால் நிறைய பேர் லேட்டா வந்திருப்பீங்க, அவங்களுக்காக சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஏழு நபர்களுக்கு நாளை மறுமையிலே அர்ஷுடைய நிழல் வழங்கப்படும். எப்படிப்பட்ட நேரம் அது? அந்த நேரத்திலே எந்த நிழலும் இருக்காது, சூரியன் மிக அருகே தலைக்கு அருகிலே இருக்கும் என்று சொன்னார்கள். அதிலே முதலாவது நபர், ஆம், நீதியை நிலைநாட்டக்கூடிய தலைவர். அவர் வீட்டுக்கு தலைவராக இருந்தாலும் நாட்டுக்கு தலைவராக இருந்தாலும் நீதியான முறையில் நடந்தவர். இரண்டாவது, அல்லாஹ்வின் வணக்க வழிபாடுகள் தன்னுடைய வாலிபத்தை கழித்த வாலிபர். மூன்றாவதாக சொன்னார்கள், மஸ்ஜிதுடன் மனதை லைப்பை வைத்தவர், மஸ்ஜிதுடன் தன்னுடைய மனதை பறிகொடுத்தவர், எல்லா நேரமும் பள்ளிவாசலுடனே அவர் தொடர்போடு இருப்பார், இவரை சொன்னார்கள். நான்காவதாக சொன்னார்கள், அல்லாஹ்விற்காக பிரியும் நண்பர்கள், அதாவது சேரும் பிரியும் நண்பர்கள், அல்லாஹ்வுக்காகத்தான் இவங்க ஒன்று சேருவாங்க, அல்லாஹ்வுக்காகத்தான் இவர்கள் பிரிவார்கள் என்பதாக சொன்னாங்க. ஐந்தாவது நபரை சொன்னார்கள், உயர்ந்த அந்தஸ்துடைய அழகிய பெண் ஒருத்தி தவறான பாதைக்கு அழைக்கும் பொழுது, அது ஆணோ பெண்ணோ, அந்த நேரத்தில் அந்த நபர்கள் அல்லாஹ்வை அஞ்சி என்ன செய்து கொண்டார்கள், ஒதுங்கி கொண்டார்களே, அந்த நபர்களுக்கு. ஆறாவதாக சொன்னார்கள், வலது கை கொடுக்கும் தர்மத்தை இடது கை கூட அறியாத நிலையில் செய்யக்கூடிய இந்த நபர்களுக்கும். ஏழாவதாக, தனிமையில் அல்லாஹ்வை நினைத்து திக்ர் செய்து கண்ணீர் வடிக்கும் இந்த மனிதர்களுக்கு நாளை மறுமையிலே அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்தை அர்ஷுடைய நிழலை கொடுப்பான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் நம் அனைவரையும் அப்படிப்பட்ட உயர்ந்த அந்தஸ்துள்ள அந்த அர்ஷுடைய நிழலை பெறக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. நம்முடைய குடும்பத்தார்களையும் அந்த வாக்கியத்தை பெறக்கூடிய நன்மக்களாக ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.